திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். கோதி கோதி கூந்தலிலே மலர் பாவிதாக சாந்தனி வார்முலை கோடு தானை தேர்ந்துவர் வாய்மொழி குயில் போல கூவி கூவி காண்டிசை போலவே நாணி கூனி பாய்ந்திடுவார் சிலர் கூடி தேரிற் சூழ்ந்திடுவார் பொருள் வருமோவென் ரோதி தோளிற் பூந்துகிலால் முலை மூடி சூதிற்றுங்கமிலார் தெரு ஓடி தேடி சொம்பிடுவார் சில விலை மாதர் ஒரு சேர சேர்ந்திடுவார் கலி சூளை கார சாங்கமிலார் சில ஓரை சாக தீம்பிடுவார் செயல் உறவாமோ வேதத்தோனை காந்தல் கையால் தலை மேல் குட்டாடி பாந்தல் சதா முடி வீரிட்டாட காய்ந்த சுரார்கள் மெல் விடும் வேலா வேலை சீறி தூங்கலோடேவய மாவை தோலை சேர்ந்த நிவாரிட மீதுற்றால் பொற்சாம்பவி மாதுமை தருசேயே நாத தோசை காண்டுணையே சுடர் மூலத்தோனை தூண்டிடவே உயிர் நாடிகாலர் சேர்ந்திடவே அருள் சுரமானை ஞானப்பால் முத்தேன் சுருப்பால் வலி மாதை காணு சேந்தனை வாய் சிவ ஞான பூமி தேன் புலியூர் மகள் பெருமாளே.